Jallikattu Jallikattu.
உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையினை காலதாமதம் செய்யாமல் உடனே வந்து பதிவு செய்யும்படி என்போடு கேட்டுக்கொள்கிறார். இந்த கேட்ல ரெண்டு பேரும் ஆள் போடுங்க கமிட்டியில இருந்து.
தம்பி குத்து விளக்கு சேரு ஒரு சீல்டு மாட்டு எடுத்துருங்க.
இதுவரை வருமா மாடு? நம்ம என்ன பின்னாடி போட்டு
ஏறுவாங்க. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கோங்க, பார்த்துக்கலாம்.
அவருக்கெல்லாம் சொல்லியாச்சு. Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேடி டாபாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் அலங்கை மல்லாத்து பிரதர் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தில் அனல் பறக்க புழுதி பறக்க.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குளமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குளமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே மிக சிறப்பான முறையில களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பெரிய ஊடுச்சேரியை சேர்ந்த எம் எம் கே பாய் பிரதர் சார்பாக ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் உத்தங்குடியை சேர்ந்த கிருஷ்ணகோனார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அரியக்குடியை சேர்ந்த மத நினைவாக ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கேடி பாப்பாய் மல்லாத்து நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பெரிய ஊடுச்சேரியை சேர்ந்த M M K boy brother சார்பாக உத்தங்குடியை சேர்ந்த ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது முனிக்காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அரிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா, உத்தங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பெரிய ஓடுச்சேரியை சேர்ந்த எம் எம் கே பாய் பிரதர் சார்பாக ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் உத்தங்குடியை சேர்ந்த கிருஷ்ணகோனார் அவரது முனிக்கார். இதனைத் தொடர்ந்து களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குளமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா அரியக்குடியை சேர்ந்த ஏஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வழக்கறிஞர் குளமங்கலத்தைச் சேர்ந்த திருப்பதி அவரது காலையை உடனடியாக கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் பாலமேடை சேர்ந்த பூக்கடை குமார் நண்பர்கள் உடனடியாக வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
எங்களுக்கு சிறப்பு.